அனைவருக்கும் வணக்கம். நாம் 9ஆம் வகுப்பு இயல் 2 பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள பெரிய புராணம், சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணம் கூறும் திருநாட்டு சிறப்பு குறித்து இக்காணொளிகளில் காணலாம்.
நான்காவது பாடல். அன்னம் ஆடும் அகன்துறை பொய்கையில் துன்னும் மேதி படிய துதைந்தெழும் கன்னி வாளை கமுகின்மேற் பாய்வன மன்னு வான்மிசை வானவில் போலுமால். அதாவது அன்னம் ஆடும் அகன்துறை பொய்கையில், அன்னப்பறவைகள் ஆடும் அகன்ற கரையினை உடைய பொய்கை. பொய்கை என்றால் நீர் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு இடத்தை பொய்கை, குளம் மாதிரியான இடத்தை பொய்கை என கூறுகின்றனர். அங்கு அன்னப்பறவைகள் ஆடும் அகன்ற கரையினை, அன்னப்பறவைகள் ஆடுவதற்கு ஏற்ற பெரிய கரை உடையது அந்த பொய்கை. அந்த பொய்கையில் துன்னும் மேதி படிய துதைந்தெழு, அதாவது மேதி என்றால் எருமை, எருமை என்று பொருள். துன்னும் மேதி அதாவது உலாவும் எருமைகள், படிய துதைந்தெழும் அந்த பொய்கையில் சென்று விழுந்து எழும். நீர்நிலைகளை கண்டால் எருமைகள் விழுந்து எழுவது இயற்கையான ஒரு செயலாகும். அந்த அன்னப்பறவைகள் ஆடும் அகன்ற பெரிய பொய்கையில் மேதி எருமைகள் சென்று விழுந்து எழுகின்றன. அவ்வாறு விழுந்து எழும்பொழுது கன்னி வாளை கமுகின் மேற் பாய்வன, அதாவது இளமையான வாளை மீன்கள் பயந்து விருட்டென அங்கு அந்த பொய்கை கரையின் அருகில் வளர்ந்துள்ள கமுக மரத்தின் மேல் பாயும். கமுக மரம் மிக உயரமாக வளர்ந்துள்ளது. கீழே இருக்கக்கூடிய பொய்கை நீரில் இருக்கக்கூடிய வாளை மீன்கள் அந்த மர உயரத்தின் அளவுக்கு மேல் எழுந்து பாயும். இந்த எருமைகள் சென்று வீழ்வதால் அவை பயந்து விருட்டென்று மேல் எழுந்து பாயும். மன்னு வான்மிசை வானவில் போலுமால், அக்காட்சி எப்படி இருக்கிறது என்றால், அதாவது மன்னு வான்மிசை வானின்கண் தோன்றும் வானவில்லை போன்றது அந்த காட்சி என இங்கு கூறுகிறார். அதாவது அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகளை உடையது சோழநாடு. சோழநாட்டில் நீர்வளம் முன்பே கூறப்பட்டுள்ளது. அந்த நீர்நிலைகளில் அகலமான துறைகளை கொண்டது, அன்னங்கள் விளையாடும். அந்த நீர்நிலைகளில் எருமைகள் வீழ்ந்து மூழ்கும். அதனால் எருமைகள் வீழ்ந்து மூழ்குவதால் அந்நீர் நிலையில் உள்ள வாளை மீன்கள் துள்ளி எழும். துள்ளி எழுந்த அம்மீன்கள் அருகில் உள்ள பாக்கு மரங்களின் மீது பாயும். மீன் வளைந்து நீர் திவலைகளுடன் பாக்கு மரத்தில் பாயும். அப்படி பாக்கு மரத்தில் பாயும் இக்காட்சியானது நிலையான வானத்தில் தோன்றி மறையும் வானவில்லை போன்று விளங்குகின்றது. வானம் நிலையானது, வானவில் தோன்றி மறையும் இயல்புடையது. அதுபோல வாளை மீன்கள் எருமை நீர்நிலையில் விழுந்து அந்த நீரினை கலக்கி எழும்பொழுது அவை விருட்டென மேலிருக்கும் கமுக மரத்தின் மேல் பாய்கிறது. அப்படி பாயும் பொழுது அந்த வாளை மீன்கள் கமுக மரத்தின் மேல் பாயும் காட்சியானது வானவில்லை, வானத்தில் தோன்றும் வானவில்லை ஒக்கும் என கூறுகிறார் இப்பாடலில். ஆடும் மேதி என்றால் எருமை, ஆடும் என்றால் நீராடும், துதைந்து எழும் என்றால் கலக்கி எழும், கன்னி வாளை என்பதில் இளமையான வாளை மீனை பற்றி கூறுகிறார். கமுகு என்றால் பாக்கு மரம், வான் மிசை என்றால் வானத்தில், பொய்கை என்றால் நீர்நிலை என இப்பாடலில் பொய்கையில் நடக்கும் காட்சிகளை நம் முன்னே காட்சிப்படுத்துகிறார் சேக்கிழார். இனி அடுத்த பாடலின் பொருளை காண்போம். நன்றி.